சாமந்தி பூக்கள் இந்த மாதிரி பூத்து குலுங்கிறத பார்க்குறப்பவே அதுக்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சுன்னு நாமளே தெரிஞ்சுக்கலாம். ஹைப்ரிட் சாமந்திக்கும் நாட்டு சாமந்திக்கும் என்ன வித்தியாசம்னு கமெண்ட்டில் கேட்குறீங்க. பெரும்பாலும் இப்போல்லாம் நர்சரிகளில் ஹைப்ரிட் சாமந்தி செடிகள் தான் விற்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா செடி சின்னதாக தான் இருக்கும், ஆனால் செடி ஃபுல்லாக பூக்களாக இருக்கும். அதாவது செடி ரொம்பவே ஷார்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செடிகளை நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் நடவு பண்ணோன்னா அந்த பூக்கள் இருக்கிற வரைக்கும் தான் செடியும் இருக்கும். பூக்கள்லாம் ஓஞ்சி போனப்புறம் செடியும் காஞ்சி போயிடும். ஆனால் நாட்டு செடிகளை நம்ம வளர்த்தோம்னா இந்த சீசன் தாண்டி அடுத்த சீசனுக்கு கூட நம்ம வளர்த்துக்கிட்டு வரலாம். இப்போ நாட்டு செடிகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆன்லைன் நர்சரிகளில் சாமந்தி செடிகளோட நாற்றுகள் கிடைக்குது. அதை கூட நம்ம வாங்கி வளர்க்கலாம். நம்ம வீட்டில் வளர்க்குற பெரிய சாமந்தி செடிகளோட அடியில் பார்த்தோன்னா நமக்கே தெரியும், அந்த மண்ணுக்குள்ளே இருந்து சின்ன சின்ன நாற்றுகள் வெளியாகும். அதாவது சாமந்தி செடிகளோட வேர்லேருந்து புதிய நாற்றுகள் உருவாகி வெளியே வரும். இந்த மாதிரி நாற்றுகளையும் எடுத்து நம்ம தனியாக வளர்க்கலாம். இந்த செடியோட தண்டு பகுதியை கவனித்து பாருங்கள், அதில் கூட நிறைய வேர்கள் உருவாகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செடிகளை ஸ்டெம் கட்டிங் மூலமாக கூட புது செடிகள் உருவாக்கலாம். ஆனால் ஹைப்ரிட் செடிகளை பதியம் போட்டு புது செடிகளும் உருவாக்க முடியாது. இந்த நாட்டு ரகங்களை ஒரு முறை நம்ம வாங்கி நடவு பண்ணி நல்ல ஒரு பராமரிப்பு கொடுத்து வளர்த்தோன்னா நிறைய வருஷம் நம்ம கூடவே இருக்கும்.